சிந்து சிவாவை ஏமாத்தி கல்யாணம் பண்ணது எப்படியாவது எல்லார் முன்னாடியும் நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்னேகா சுல்லான கூப்பிட்டு கோவிலுக்கு வர்றாங்க. இங்க வந்ததும் சுள்ளான் உண்மைய சொல்லுவான். அப்புறம் தெரியும் அந்த சிந்துவ பத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லார் முன்னாடியும். ரொம்ப உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கு இமிடியேட்டா ஆப்ரேஷன் பண்ணணும். அப்படி ஆப்ரேஷன் பண்ணலன்னா எங்க அம்மா உயிருக்கே ஆபத்து. இத பயன்படுத்திக்கிட்டு இந்த ஸ்னேகா உங்க முன்னாடி சிந்து சிவாவை ஏமாத்தி கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்ல சொல்றாங்க அப்படின்னு சுள்ளான் சொன்னதும் எங்க ஸ்னேகாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன சுள்ளான் சொல்லிக்கிட்டு இருக்க? உங்க அம்மா உயிரோட இருக்கணும்னா ஆப்ரேஷன் பண்ணணும். அதுக்காக தான் நான் இப்படி பிளாக்மெயில் பண்ணேனா? அன்னைக்கு உண்மையிலேயே சிந்து சிவாவை ஏமாத்தி தானே கல்யாணம் பண்ணா. அத சொல்லதுக்காக தானே இங்க வந்தேன். அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி மாத்தி சொல்ற அப்படின்னு ஸ்னேகா கேக்குறாங்க. உடனேவும் அன்னபூர்ணி இருந்துட்டு, ஸ்னேகா எனக்கு உண்மை தெரிஞ்சிச்சு. நீ மறுபடியும் மறுபடியும் இங்க வந்து நீ பேசுறதெல்லாம் என்னால நம்பிக்கிட்டு இருக்க முடியாது. சிந்து அப்படிப்பட்டவெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சிந்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. உடனே உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு சுல்லான போட்டு அடிக்கிறாங்க. உடனே சிவா இருந்துட்டு, சின்ன பையனை போய் அடிச்சிட்டு இருக்கீங்கம்மா, அவங்க அம்மாவுக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு சொல்றான். உங்க அம்மாவுக்கு என்னாச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேக்குறாங்க. உங்களுக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம், ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுல்லான்னு சொல்றாங்க. உடனே நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் உங்க அம்மாவை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சினேகா இருந்துகிட்டு, இங்க பாரு சிந்து, ஒவ்வொரு தடவை நீ தப்பிச்சு போய்கிட்டு இருக்கியா, உன்னை சும்மா விட மாட்டேன், நீ எப்படி சிவாவோட சேர்ந்து வாழ்வேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்தோட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.